யாரு காரணம் இல்ல. நான் பொதுவான ஒரே ஒரு விஷயம், நாங்க கேட்ட இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மக்கள் அதிகமா கூடுவாங்க, மக்களும் இட வசதியோட இருக்கணும், தலைவரும் வந்து பாக்கணும். தளபதியை சும்மா வந்தாலே கூட்டமா தான் வரும். இன்னைக்கு அவரை ஒரு கட்சி தலைவரா வர்றப்போ இன்னும் எதிர்பார்ப்போடு அதிகமான மக்கள் வரத்தான் செய்வாங்க. அப்ப இட தகுதியான இடத்த கொடுத்திருக்கலாம்ல. மற்ற கட்சிக்குள்ள நீங்க எல்லா இடத்தையும் எவ்வளவு பெரிய இடத்த கொடுக்குறீங்க. அப்ப தமிழக வெற்றி கழகத்துக்கு இடம் கொடுத்திருக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? சென்னை ஹைகோர்ட்லயே எல்லா கட்சிக்குமே ஒரே மாதிரியான அனுமதி தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
பா தண்ணி கொடுங்கப்பா, தண்ணி பாட்டில் கொடு, தண்ணி பாட்டில் கொடு.
பாதுகாப்பு குறைபாடா இல்ல என்னன்னு சார் சொல்றீங்க? இல்ல இது அரசுடைய ஒரு பாதுகாப்பு குறைபாடா இல்ல முன்னெச்சரிக்கை ஏற்பாடு குறைபாடா? எந்த நடந்த விபத்துக்கு காரணம் என்ன சார்?
இப்பொழுது விசாரணை நடந்திருக்கு. ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. அதனால இப்பொழுது அதை பற்றி பேச முடியாது.
சார், காவல்துறை லத்தி சார்ஜ் பண்ணாங்களே சார்.
விஜய் கூட்டத்துல எப்போதும் இல்லாத அளவுக்கு செருப்பு வீசப்பட்டுச்சு. அந்த வீடியோ எல்லாம் நீங்க பார்த்திருக்கலாம். செருப்பு வீசப்பட்டிருக்குன்னா கூட்டத்துக்குள்ள திமுகவினர் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னு தானே இதை நம்மளால எடுத்துக்க முடியுது. அதே மாதிரி விஜய் பேசி முடிச்ச உடனேயே மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு. மின்சாரம் துண்டிக்கப்பட்ட உடனேயே அங்க காவல்துறையினர் தடியடி நடத்தியிருக்காங்க. வீடியோ இருக்கு. ஏன் தடியடி நடத்த வேண்டிய தேவை என்ன? விஜய் பேசி முடிச்சுட்டார், அவன் கலைஞ்சு வீட்டுக்கு போக போறான். விஜய் பேசுற வரைக்கும் நடக்காத அசம்பாவிதம் விஜய் பேசிட்டு போன பிறகு நடக்குது அப்படின்னா இதை நாம சந்தேக கண் கொண்டுதான் பார்த்தாகணும், வேற வழி இல்லை.
நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்க்கட்சி என்ற பார்வையில முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை. இந்த முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த தள்ளுமுள்ளுகளை சரி செய்திருக்கலாம், இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம்.
எங்க பையன் தான் இறந்துருக்கான். 13 வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
பாதுகாப்பு இடம் கொடுக்காம அந்த இடத்துல குட்ட தப்பு, தப்பு தப்பு. பச்சை மாடுகளுக்கு எங்க கொடுக்கணும்? சின்னது.